உழைக்கிற வரைக்கும் உழைக்கிறான். என் மையத்தை கூட நீங்க சுமக்காதீங்க தா. ஒருவேளை எங்களுக்கு தூக்கு கொடுத்து நாங்கள் தொங்கிவிட்டு அந்த சுமையை கூட நான் இந்த மக்களுக்கு விட்டு செல்லவில்லை. காரணம், இவர்களால் எந்த தயவுமின்றி வாழ்ந்த ஒரே ஆள் நான் தான் என்பதை நாளை மறுமையில் நான் என் இறைவனுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று அவர்களுக்கு என்றே சொல்லிவிட்டேன். என்ன, என் மையத்தை கூட இந்த கோழைகள் கையில் கொடுத்து விடாதீர்கள். அங்க ஒரு காக்கி டவுசர் கண்டா என் நடுத்தருவிலே போட்டு ஓடி போயிடும். இந்த மக்களை நம்பி இவனுக்காக சொத்தை இழந்தான், சுகத்தை இழந்தான். நாளைக்கு அதை சம்பாதிக்கிறதுக்கு அரை மணி நேரம். ஆனா இளமையவே தியாகம் பண்ணிட்டோம். நூத்தி இருபத்தஞ்சு ஜெயில், ஒன்னு ரெண்டு அல்ல, எவ்வளவு நாளைக்கு போறது நூத்தி இருபத்தாறாவது ஜெயில். யாருக்கு? என் பொண்டு பிள்ளைக்கா? என்ன சகோதரனே, இன்னும் நீ தெளிவு வர வேண்டும் என்றால் என் காலத்தில் எந்திரிக்காத இந்த சமுதாயம் எந்த காலத்திலும் எந்திரிக்காது. இது தெளிவான உண்மை. வரலாறு உங்களுக்கு நிச்சயம் படித்து காட்டும், தெரிந்து கொள்ளும். ஆத்திரத்தோடு சொல்லவில்லை, அனுபவபூர்வமாக ஆழ சிந்தித்துத்தான் சொல்லுகிறேன். என்னுடைய ஒவ்வொரு வசனங்களும் வார்த்தைகளும் பல சட்ட அம்புகளுக்கு நடுவிலே வெளியே சீறி வருகின்ற அம்புகள். இவ்வளவு சிக்கல்ல எனக்கு வந்து உங்கள்ட்ட பஜனையா பேசிட்டு போக கூடாது. அல்லாம செல்லியாலும் அல்லாவின் நல்லடியார்களையும் பேச தெரியாது, பேச முடியும். என்னால் அழகா பேசிட்டு பள்ளியாசல உனக்கு ஒரு பாத்தியா ஓதிட்டு, உங்க ஒத்தாவுக்கும் பாத்தியா ஓதிட்டு, உங்க நன்னாவுக்கும் பாத்தியா ஓதிட்டு குருமாவை குடிச்சிட்டு போக தெரியும். எனக்கு இந்த கூழ் குடிக்கணுங்கிற நான் எரிமலை மீது நின்று கூட என் தழலை, என் நிறத்தை, என் இனத்தை இழக்காமல் ஈமானோடு நின்று கொண்டிருக்கிறேன். தெரிந்து இன்னும் நாளைக்கு இன்னும் இன்னும் எனக்கு நூறு ஜெயில் போடு, இதை விட டபுள் மடங்காக தான் பேசுவேனே தவிர நான் பயங்கரமாய்.